எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai T V, channel of astrology.
வணக்கம் நண்பர்களே, ராஜநிலை தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்கள். tamil ஒரு மொழியாக தான் உங்களுக்கெல்லாம் தெரியும், எனக்கு ஒரு ஆசானா தெரியும். tamil வந்து குருவாகவும் ஆசானாகவும் இருந்து நமக்கு பாடம் நடத்தும். அது ஒரு மொழி மட்டும் கிடையாது, அதை தாண்டிய ஒன்று. எப்படி ஒரு tamil வந்து ஒரு பாடத்தை நடத்துது அப்படிங்கிறத பற்றி நாம் இப்போ புரிஞ்சுக்கிற போகிறோம். இப்போ இந்த பதிவை பார்த்து முடித்த பிறகு tamil ஒரு ஆசானாக குருவாக இருப்பதை நீங்கள் உணர்வீங்க. தமிழில் ஒரு செயலை குறிக்கிறதுக்கு பல்வேறு சொற்கள் இருக்கும். ஒரு செயலை குறிக்கிறதுக்கு பல்வேறு சொற்கள் இருக்கும். உதாரணத்துக்கு உடம்பை விட்டு உயிர் பிரியக்கூடிய செயல். இந்த உடம்பை விட்டு உயிர் பிரியக்கூடிய செயலுக்கு பெயர் என்ன அப்படின்னு கேட்டால் நிறைய சொற்களை நீங்கள் சொல்லுவீங்க. ஒருத்தர் வந்து மரணம் அப்படின்பார், ஒருத்தர் வந்து மாண்டு போயிட்டாரு அப்படின்பார், ஒருத்தர் வந்து சிவலோக பதவி அடைந்து விட்டார் என்பதை வருத்தத்துடன் தெரிவித்துக் கொள்கிறேன் அப்படின்னு சொல்லுவார். சிவலோக பதவி வந்து வருத்தத்தோட தெரிவிக்கிறது. ஒரு கவுன்சிலர் பதவி கிடைச்சாலே எவ்வளோ சந்தோஷப்படுறாங்க, சிவலோக பதவி கிடைச்சா எவ்வளோ சந்தோஷப்படணும். சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். மாண்டு போதல் அப்படின்னு ஒரு சொல் இருக்கும். சாவு, சில பேரை செத்து போயிட்டான் அப்படின்னு சொல்லுவோம். ஏன் tamil இத்தனை சொற்கள் வச்சுக்கிட்டு இருக்கு அப்படின்னா அந்த சொற்கள் மூலமாக நமக்கு பாடம் நடத்துது. மரணத்தை குறிக்கக்கூடிய மிக உயர்வான tamil சொல் எது அப்படின்னா அமரர் அப்படிங்கிற சொல்லு. நீங்க நிறைய கேள்விப்பட்டிருப்பீங்க, அமரர் ஊர்தி அப்படின்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. திருமூலர் ஐயா அவருடைய திருமந்திரத்துல அஞ்சும் அடக்கும் அமரும் இங்கில்லை, அதாவது அமரரான யாரும் அஞ்சையும் அடக்கலை அப்படின்னு பதிவு பண்ணியிருப்பாங்க. இந்த அமரர் அப்படிங்கிற சொல்லை பதிவு பண்ணியிருப்பாங்க. ஏன் இத்தனை சொற்கள் வச்சிருக்கு அப்படின்னா நம்மளுக்கு வந்து tamil வந்து பாடம் நடத்துது. மாண்டு போதல் அப்படிங்கிறது வேறு, செத்து போதல் அப்படிங்கிறது வேறு, அமரர் ஆகிறது அப்படிங்கிறது வேறு. அமரர் ஆகிறது அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, இந்த சமுதாயத்துக்கு ஏதோ ஒரு நல்லது செஞ்சு சமுதாய நற்பணிக்காக வாழக்கூடிய ஒருத்தர், பொதுநலன் கருதி வாழக்கூடிய ஒருத்தர், அவரு இறுதி காலத்துல உடம்ப விட்டு உயிர் பிரிஞ்சிச்சு அப்படின்னா அவர் வந்து அமரர் ஆயிட்டாரு அப்படின்னு சொல்லுவோம். ஒரு சில பேர் இருப்பாங்க, அவங்க சமுதாயத்துக்கெல்லாம் பெருசா நல்லது எதுவுமே நல்லது பண்ணியிருக்க மாட்டாங்க. தான் உண்டு தான் குடும்பம் உண்டு அப்படின்னு வாழ்ந்துகிட்டு இருப்பாங்க. சமுதாயத்துக்கு நல்லதும் பண்ணது கிடையாது, தீமையும் பண்ணது கிடையாது. அவங்க நல்லவங்க தான், தான் உண்டு தான் குடும்பம் உண்டுன்னு வாழ்ந்துகிட்டு இருப்பாங்க. நல்லதும் பண்றது கிடையாது, தீமையும் பண்றது கிடையாது சமுதாயத்துக்கு. அவங்க கடைசி காலம் வரைக்கும் வாழ்ந்து பேரம்பேத்திட்ட அடி வாங்கி உத வாங்கி மரணப்படுக்கையில விழுந்து உடம்ப விட்டு உயிர் பிரியும். அதுக்கு பேரு மரணம் அப்படின்னு பேரு. அது வந்து மரணம் என்னும் மங்களம் அப்படின்னு மரணத்தை வந்து கொண்டாடுவோம். கல்யாண சாவு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க. கல்யாண மரணம் அப்படின்லாம் சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க. இது வந்து மரணம். இன்னொன்று வந்து மாண்டு போதல். மாண்டு போதல்னா என்ன அப்படின்னா வீரம் காட்டி உயிர் துறக்கிறது வந்து மாண்டு போதல். மரணத்தை பத்தி பேசுறேன்னு பயந்துக்கிற வேண்டாம். மரணத்தை பார்த்து பயந்த பரம்பரை நம்மளுடைய பரம்பரை கிடையாது. வீரம் காட்டி உயிர் துறந்தா அதுக்கு பேரு மாண்டு போதல் அப்படின்னு பேரு. போர்ல போய் சண்டை போட்டு வீரம் காட்டி ஒரு வீரன் வந்து உயிர் துறக்கிறான். ஜல்லிக்கட்டுல போய் காளையை அடக்குறோம்னு சொல்லி உயிர் உயிர் பிரியுது. இப்படி வீரம் கா வழியே சென்று வீரம் காட்டி உயிர் துறந்தா அந்த மரணத்தை மாண்டு போதல் அப்படின்னு சொல்லுவோம். இந்த மரணங்களை எல்லாம் கொண்டாடுவோம். எந்த மரணங்களை? அமரராகிறது, மரணம் அடைகிறது, மாண்டு போறது, இந்த மரணங்களை எல்லாம் கொண்டாடுவோம். வீர மரணம் எய்திய வீரனுக்கு நடுகல் வச்சு கொண்டாடியது நம்மளுடைய marabu. இந்த மரணங்களை எல்லாம் கொண்டாடுவோம். மரணத்தை கொண்டாடிய கொண்டாடக்கூடிய நாம தான் மரணத்தை எப்படி கொண்டாடுவோம்? நை நையாண்டி மேளம் வச்சு, நல்ல கரகாட்டம் வச்சு, பொய்க்கால் குதிரை ஆட்டம்லாம் வச்சு இந்த மரணங்களை எல்லாம் கொண்டாடுவோம். ஆனா ஒரு மரணத்தை நாம கொண்டாடுறதில்ல. அது என்ன மரணம் அப்படின்னா சாவு. யாரை செத்து போயிட்டான்னு சொல்லுவோம்? கேன்சர்ல செத்து போயிட்டான், அல்சர்ல செத்து போயிட்டான், இந்த மாதிரி நோய்வாய்ப்பட்டு உயிர் பிரியுது அப்படின்னா அவனை செத்து போயிட்டான் அப்படின்னு சொல்லுவோம். இது சாவு. இதன் மூலம் நம்மளுக்கு tamil என்ன பாடம் நடத்துது அப்படின்னா, இந்த மண்ணில் மனிதனாக பிறந்த ஒருவன் அமரராகலாம், மரணம் அடையலாம், வீரம் காட்டி உயிர் துறந்து மாண்டு போகலாம். ஆனால் ஒருபோதும் நோய் வந்து மட்டும் செத்து போயிடக்கூடாது அப்படின்னு tamil நமக்கு ஒரு ஆசானா இருந்து பாடம் நடத்துது.
இதே மாதிரி ஒவ்வொரு செயலுக்கும் tamil எத்தனை சொற்கள் வச்சிருக்கு அப்படின்னு நீங்க கொஞ்சம் சிந்தனையால் அசை போட்டீங்க அப்படின்னா tamil உங்களுக்கு ஆசானாக குருவாக இருந்து பாடம் நடத்தும். இப்ப tamil நமக்கு எப்படி பாடம் நடத்தியிருக்கு அப்படின்னா, இந்த மண்ணில் பிறந்த ஒருவன் நோய்வாய்ப்பட்டு மட்டும் செத்து போயிடக்கூடாது அப்படின்னு tamil நமக்கு சொல்லி கொடுக்குது. எவ்வளவு பெரிய விஷயத்தை சொல்லி கொடுக்குது பாருங்க. அதுக்கு நிறைய சொலவடைகளாகவும் பழமொழிகளாகவும் சொற்றொடர்களாகவும் கவிகளாகவும் நிறைய மருத்துவ விஷயங்களை நம்மளுடைய marabu நிறைய வச்சிருக்கு. அந்த மருத்துவ marabu மருத்துவ விஷயங்களை எல்லாம் நாம உள்வாங்கி மருந்துகள் இல்லாத ஒரு பெருவாழ்வை வாழ்ந்து காட்டுறதுக்காகத்தான் இப்ப நாம சிந்தனை பண்ணிட்டு இருக்கோம். ஒவ்வொரு நாளும் சிந்தனை பண்ணிட்டு இருக்கோம். எல்லா மருத்துவ பிரச்சனைகளையும் வரவிடாமல் காத்து வந்த நோயை விரட்டி மருந்துகள் இல்லாத ஒரு பெருவாழ்வை வாழ்வதற்காக ஆரோக்கியமே ஆனந்தம் அப்படிங்கிற தலைப்புல நாம தொடர்ந்து சிந்தனை பண்ணிட்டு இருக்கோம். தொடர்ந்து நாளை சந்திப்போம்.